ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்கய்யா.
ஐயா என்னங்கய்யா பஸ் வசதிலாம் இருக்குது சொன்னாங்க உங்கள் ஊருக்கு, ஆனால் நடந்து வந்துட்டு இருக்கீங்க கீழேருந்து.
பஸ் வசதி ஒன்றும் இல்லைங்க, மினி பஸ் தான் ஒன்று வருது.
ஒன்று மட்டும் தான் வந்துட்டு இருக்குங்களா?
அது ஒன்று வந்து காலையில் சாயந்தரம் தான் வருது.
ஓ.
அது எதுலேயும் புண்ணியம் இல்லாத வருது.
ம் இப்போ வண்டி இருக்கிறீங்களா? வண்டியில் போயிடுறாங்க.
ஆ, வண்டியில் போயிடுறாங்க. மா வண்டி இல்லாதவங்களுக்கு அது தெரியாதீங்க, அப்படி நடந்தே தான் சின்னப்பட்டு ஆகணும்.
ம்.
அதில் தான் கஷ்டமாக இருக்குது.
இன்னுமே பேருந்து வசதிலாம் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய கிராமங்கள்லாம் இருக்குது.
ஆமாம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா ரோடு வசதியும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இல்லை. ரோடு வசதியும் பார்த்தோம்னா கொஞ்சம் குண்டும் குழியுமாக தான் இருக்குது.
இல்லை. ஆமாம்.
பார்த்தீங்கன்னாவே தெரியும், வீடியோலேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு போ மேலே போக பாதி வழி பாதி சாலையுமே வந்துட்டு இதே மாதிரி பழுதடைஞ்சு தான் இருந்துச்சு. இந்த சாலைகளில் வந்துட்டு விபத்து நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. மலை கிராமம் அப்படின்றதுனால விபத்து நடந்துச்சுன்னா என்ன ஆகும், எப்படி ஆம்புலன்ஸ் வரும் அப்படின்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கான்ட்ராக்ட் முடித்தா போதும், கையில் காசு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி இல்லாமல் இந்த மாதிரி சாலை பணிகள்லாம் ரொம்பவும் தீவிரமாக பார்த்து நல்லா நல்ல முறையில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இது வந்து மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. இந்த சாலையால் ஏதாச்சும் ஒரு விபத்து நடந்து அது இந்த சாலையால் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு தெரிஞ்சு அந்த மக்கள் எவ்வளோ நொந்து போவாங்க, அந்த ஏழை எளிய மக்கள் நொந்து போனாங்கன்னா அந்த பணம்லாம் என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கள். அதே தரமான முறையில் அந்த சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஏழை எளிய மக்களுடைய மனமகிழ்ச்சியானது உங்களுடைய பல தலைமுறைகளுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுடைய கருத்தாக இருக்குது.